நாகைக்கு நாளை விடுமுறை. நாகை மாவட்டத்துக்கு நாளை உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் ப ஆகேஷ் உத்தரவிட்டுள்ளார். உலக புகழ்பெற்ற நாகூர் தர்கா கஸ்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனம் பூசும் வைபோகத்தை முன்னிட்டு நாகை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அளித்து இதை ஈடு செய்யும் விதமாக டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி, அதாவது பாத்தீங்கன்னா சனிக்கிழமை, வேலை நாளாக இருக்கும் என அறிவித்துள்ளார்.